Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை தான் உங்களோட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே வீட்டில் வளர்க்குற மரம்னாலே உங்களுக்கு வந்து ஆர்கானிக்காக தான் இருக்கும், எந்த ஒரு கெமிக்கலுமே இருக்காது. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதில் தான் முதல்ல சூப்பு போட்டு குடிச்சிட்டு தான் இன்றைக்கி டேயை நான் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கீரை சூப்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா கீரையுமே மிக்சியில் லேசாக ஒரு திருகு திருகிட்டு வச்சோன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தூக்கலாக சூப்பராக இருக்கும். கீரை கூடவே சேர்த்து ஜீரகம், அதோடு சேர்த்து சின்ன வெங்காயம். வெயில் காலம் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி பூண்டு சேர்க்கலை, இல்லாட்டினா அதையும் சேர்த்துக்கிருவேன். மிக்சியில் ஒரு திருகு மட்டும் திருகிட்டு 1.5 டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளர் வற்ற வச்சுட்டு சூப்பு வடிகட்டி குடிச்சிட்டோன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பொதுவாகவே அன்னன்னைக்கு வேலையை நம்ம அன்னன்னைக்கு முடிச்சிட்டோன்னா வீட்டில் எப்போவுமே நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கே ஒரு ஃபீல் இருக்கும். தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் ரிலேஷன் யாராக இருந்தாலும் என்ன நினப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் வீட்டில் நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்றது மணிக்கு ஒரு சிலருக்கு நம்ம பார்க்குற வேலை பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஸோ பிடிக்காதவங்களுக்காகவும் பிடிச்சவங்களுக்காகவும் நம்ம எந்த ஒரு வேலையுமே பார்க்குறத விட நம்மளுக்கு இஷ்டப்பட்டு நம்ம பிடிச்ச வேலையை நம்ம பார்த்துட்டோன்னா நம்மளுக்கு எப்போவுமே மைண்டு வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜியா சீட்ஸ். இது டெய்லி காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் மட்டும் இந்த ஜியா சீட்ஸ் நான் வந்து குடிச்சுக்கிருவேன். இன்றைக்கி காலையில் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு எளிமையான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் தான். இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதாவது மக்கான், அப்புறம் பார்லி அரிசி, ஜீரகம், மிளகு, இது நாளையுமே லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிருவேன். இது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் நான் எடுத்துக்கிருவேன். நல்லா உங்களுக்கு வந்து ஒரு வெயிட் லாஸ் ரெமெடிக்கு இது வந்து நம்பர் 1 ரெமெடியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, யூரின் நல்லாவே உங்களுக்கு போகும். யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க இந்த ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்மளோட வீடியோ ஸ்டார்டிங்கில், அதாவது யூடியூப் ஆரம்பித்த ஒரு சில நாட்கள்லையே இந்த கடுகு குழம்பு தான் எனக்கு வந்து நல்ல ஒரு வியூஸ் போய் 1000 சப்ஸ்கிரைபர் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். அந்த இதையும் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கடுகு குழம்பு தான். இந்த கடுகு குழம்பு பார்த்திங்கன்னா மாதம் மாதம் பீரியட்ஸ் டயத்தில் நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்த மறுநாள் இந்த குழம்பை வச்சு சாப்பிடும்போது வயிற்றில் எப்போவுமே எந்த ஒரு கசடுமே தங்கவே தங்காது. அதாவது பின்னாடி பிற்காலத்தில் வயிற்றில் கட்டி அப்படின்ற ஒரு விஷயம் யாருக்குமே வரவே வராது. கண்டிப்பாக ஒவ்வொரு லேடிஸும் இதை வந்து சாப்பிடுங்க. இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், இது மூணையுமே நல்லா தனித்தனியாக வறுத்துட்டு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி, 4 மிளகாய் வத்தல், இதை நல்லா வலுவலுன்னு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு மிக்சி ஜாரில் கடைசியாக ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 பல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்ட வீடியோ இதில் கொஞ்சம் கட்டாயிருச்சு. எல்லாத்தையும் சேர்த்து லேசாக மிக்சியில் ஒரு திருகு திருகி எடுத்துட்டு அப்புறம் சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் ஒரு 100 ml வரைக்கும் ஊற்றிட்டு கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு தக்காளி பழத்தை நல்லா இந்த எண்ணெயிலேயே சுருள சுருள வதங்கிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் இந்த ஒரு குழம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையவே சேர்க்கணும். அதுதான் உங்களுக்கு வந்து இந்த குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குறது அந்த ஒரு பொருள் தான். இப்போ நம்ம அரைச்ச விழுது இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். ஒரு டம்ளர் அல்லது 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ஒரு லேகியம் பதத்துக்கு வரும். இதுதான் அந்த குழம்போட ஒரு ஃபைனல் ஸ்டேஜ். இறக்க போகும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டுறணும். இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா அம்மா வந்து பருப்பு துவையல் அல்லது தேங்காய் துவையல் மட்டும்தான் வைப்பாங்க. அவ்வளோதான். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ஒவ்வொரு லேடிஸுமே செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால இன்றைக்கே பூஜா க்ளீனிங் ஒர்க்கு எல்லாமே முடித்து வச்சுட்டோன்னா நாளை காலையில் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் நம்ம வீட்டில் பூஜை செய்யும்போது கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கும் வீட்டிலையே இந்த தாமரை பூ வந்து வளர்க்கணுன்னு ஆசை. ஆனால் நான் வந்து இது முன்னாடி பூஜைக்காக வாங்கி வச்சுருந்த தாமரை விதை போட்டிருக்கேன். ஆனால் அது எந்த அளவுக்கு முளைச்சி வருதுன்றது எனக்கு தெரியாது. முதல்ல கொஞ்சமாக போட்டேன், அப்புறம் நிறையவே ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 நாள் 4 நாள் ஊற வச்சோன்னாலே நம்மளுக்கு வந்து ரிசல்ட் என்னன்றது தெரியும். அதுக்கு பிறகு வளர்ந்துச்சுன்னா பார்த்துக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண் பார்வையிலேயே கிச்சன்லேயே நான் வந்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி முதல்ல நான் அன்னபூர்ணி தாயாரோட பூஜையை எப்போவுமே நான் வந்து வியாழக்கிழமை க்ளீனிங் ஒர்க் அப்பையே அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி அந்த பூஜையை செஞ்சுட்டேன். மாக்கோலம் வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை போட்டுக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சும்மா தொடச்சி மட்டும் விட்டுருக்கேன். பன்னீர் வச்சு சுத்தமாக தொடச்சிட்டு அப்புறம் பூஜை பாத்திரம் அதாவது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு அன்னபூர்ணி தாயாருக்குரிய வேலையை மட்டும் இப்போவே நான் வந்து முடிச்சிட்டேன். அன்னபூரணி அப்படின்னு எடுத்துட்டாலே உலக மக்கள் அனைவருக்குமே நம்மளோட பசி ஆத்துறவங்க அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்னபூரணி தாயார் தாங்க. சரி, இந்த அன்னபூரணி தாயாரோட வரலாறுல இன்னொரு சின்ன ஒரு குட்டி கதைங்க. அதாவது சிவபெருமான் வந்து கைலாயத்தில் இருக்கும்போது பார்வதி தேவி விளையாட்டுக்காக சிவபெருமானோட கண்ணை வந்து கட்டிடுறாங்களாம். அப்படி அந்த கண்ணை கட்டும்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உலகமே இருண்டுதான். இருண்டதுக்கு பிறகு தான் சிவபெருமானோட மூன்றாவது கண் நெற்றி கண்ணை திறந்து தான் உலக மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்ததாக புராணங்களில் சொல்லுது. அதுக்கு பிராயச்சித்தமாக தான் பார்வதி தேவி பூலோகத்துக்கு வந்து அவங்க வந்து தென் திசையை நோக்கி பிரயாணம் செய்யும்போது தான் காசிமா நகரத்து மக்கள் வந்து ரொம்ப பஞ்சத்துலையும் பசியிலையும் துன்பப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த பார்வதி தேவி அன்னபூரணி தாயார் ஸ்வரூபமாக அந்த காசிமா நகரத்திலேயே கோவில் கொண்டு குடிக்கொண்டு அந்த காசிமா நகரத்து மக்களை நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ வச்சதாக புராணங்களில் சொல்லுது. என்னுடைய இந்த அன்னபூரணி சிலையும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா காசிக்கு போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த சிலை நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கும். அதனுடைய பின் அழகு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அம்சமாக, பின் அழகு மட்டும் இல்லை, முக பாவனை எல்லாமே நல்லா ஒரு லட்சணமான முகமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த அன்னபூரணி தாயார் ரொம்பவே பிடிக்கும். அன்னபூரணி தாயாரை கண்டிப்பாக நம்ம பச்சரிசியை பரப்பி 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே தான் அவங்கள வந்து நம்ம வந்து வைக்கணும். அப்புறம் கூடவே சேர்த்து சின்னதாக ஒரு பாத்திரத்தில் நான் எப்போவுமே துவரம் பருப்பு வச்சிருவேன். இன்றைக்கி ஸ்பெஷலான பூஜை அப்படின்றதுனால வெற்றிலை பாக்கு வச்சுட்டேன், தீர்த்தம் வச்சுட்டேன். அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கணும். நான் இன்றைக்கி வீட்டில் பழங்கள் கொஞ்சம் இருந்ததுனால இன்றைக்கி மாம்பழம் அதை மட்டும் அவங்களுக்கு வந்து நைவேத்தியமாக வச்சுட்டேன். நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு வேலையை நான் வந்து பிரித்து செஞ்சுக்கிருவேன். வியாழக்கிழமைனா பூஜை பாத்திரம் க்ளீனிங் ஒர்க்கும், அப்புறம் வீடெல்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிருவேன். வாரத்தில் ஒரு நாள் எப்படியுமே நம்மளுக்கு வந்து பழைய சாதம் மிஞ்சும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் காலையில் சப்பாத்தி, மதியம் பழைய சாதம் வச்சுட்டு அன்னைக்கு டீப் க்ளீனிங் என்னென்ன வேலை இருக்குதோ அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் வந்து பிரிச்சுக்கிருவேன். என்னுடைய வேலைகள்லாம் உங்களுக்கு எந்த விதத்தில் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.